அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாருக்கும் ஈத் சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஈத் எப்படி போச்சுன்னு தான் நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஈதுக்கும் முதல் நாள் எல்லாருமே நோன்பு வச்சுருப்போம். ஸோ நோன்பு திறக்கிறதுக்காக நாங்கள் வந்து என்னோட அண்ணனோட வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். என்னோட இன்னொரு அண்ணனும் அபுதாபிலேருந்து வந்துட்டாங்க. என்னோட பாபி பார்த்தீங்கன்னா பக்கோடா தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. மற்றபடி எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து கடையிலேருந்தே வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. நோன்பு கஞ்சியும் வீட்லேயே வந்து செஞ்சுருந்தாங்க. என்னோட பாபி எப்போதுமே நோன்பு கஞ்சி வந்து சூப்பராக வந்து செய்வாங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாமும் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. bakrid ரொம்பவே சீக்கிரமாக வந்த மாதிரி இருக்குது. இப்போதான் ரம்ஜான் முடிஞ்ச மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து bakrid வந்தாச்சு. என்னதான் இருந்தாலும் அதில் நம்ம முப்பது நாள் நோன்பு வச்சு அந்த ப ஈது வரப்ப அதோட வைபே வேற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வந்து நார்மலாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறப்ப அது ஒரு தனி ஹாப்பினஸ் தான். ரம்ஜான் டைம்லலாம் வந்து நோன்பு திறக்கிறது சிக்ஸ் தேர்ட்டிக்கே இருந்துச்சு. பட் இப்போ வந்து கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆனதுனால செவன் ஃபிஃப்டீனுக்கு தான் வந்து நோன்பு திறக்கிற டைம். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலி பாங் சொல்லிட்டாங்க. நோம்பும் திறக்க ஆரம்பிச்சாச்சு. நோம்பு திறந்துட்டு ஆஸ் யூஷுவல் மஹரிப் தொழுதுட்டு எல்லாரும் கதை பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். டீக்காக ஆக்சுவலி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நோம்பு திறந்தோடனே டீ குடிச்சாதான் வந்து அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அன்னைக்கு நைட் சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். மறுநாள் காலையிலே பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கே வந்து வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. என்னதான் பக்கத்துலேயே நிறையா பள்ளிவாசல் இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஈதுகாக்கு போய் தான் வந்து தொழுவோம். அப்போதான் ஒரு ஸ்பெஷலாக வந்து ஃபீல் ஆகும். லாஸ்ட் ரம்ஜானுக்கும் இதே ஈதுகாக்கு தான் வந்திருந்தோம். என்னோட vlogல பார்த்துருப்பீங்க. சேம் அங்கேயே தான் மறுபடியும் நாங்கள் வந்திருக்கோம். அறக்க பறக்க கிளம்பி வந்தாலும் நாங்கள் டைம்க்கே வந்து ரீச் ஆயிட்டோம். ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோன்னே சொல்லலாம். அங்கே மெயினான ஸ்பெஷலான திங் பார்த்தீங்கன்னா எல்லா கிட்ஸ்க்கும் வந்து நிறைய சாக்லேட்ஸ் வந்து கொடுப்பாங்க எல்லாரும் எடுத்துகிட்டு வந்து. ஸோ கிட்ஸ்லாம் வந்து மெயினாக அதில் தான் ஃபோக்கஸ் இருக்கும், எங்கே யார் சாக்லேட் தராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்காகவே ஐலின் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சில அரபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈது காசு கூட கொடுப்பாங்க. ஃபைவ் திரம்ஸ் டென் திரம்ஸ்ன்னு சொல்லிட்டு கிட்ஸ்க்குலாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். மஷாலா நல்லா கூட்டமாக இருந்துச்சு அன்னைக்கு. ஆனால் இப்போ நல்லா வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரம்ஜான் டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெயில் இல்லை. பட் இப்போ நல்லாவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணிட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். ஊர்ல இருக்கும் போதெல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கும் எனக்கு இங்க வந்து ஈது கொண்டாடணும்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் அதுவும் நடந்துருச்சு.
ஈத் ட்ரெஸ்ஸும் நைட்டே எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதுதான் என்னோட eid dress. எனக்கு இந்த கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ பார்த்தோன்னே வந்து எடுத்துட்டேன். இந்த கலர் என்கிட்ட இல்லவும் இல்லை. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த கலர் எடுத்தேன். நல்லா ஒரு நாவப்பழ கலர்னு சொல்லலாம். இது பாகிஸ்தானி சூட் டைப் தான். பட் அதில் உள்ள டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சுடிதார் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கு.
இதுக்கு மேட்சிங்காக பக்காவான மேட்சிங் என்னோட பாபி கிட்ட இருந்துச்சு. ஸோ அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இதுக்கு ஒரு சிம்பிளான நெக் பீஸ் போடணுன்ட்டு ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஸோ டே டு டேல போய் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு இதே எக்ஸாக்ட் கலர் இல்லைனாலும் கொஞ்சம் ரிலேட் ஆகிற மாதிரி ஒரு லைட் வயலட்டில் வந்து வாங்கியாச்சு. ஸோ இதுதான் என்னோட ஈத் ஃபிட். ஐலினுக்கு ஷீனில் ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அது எனக்கு வந்து பக்ரீத்துக்குள்ளே டெலிவரி ஆகவே இல்லை. ஸோ வந்து டெம்ப்ரவரியாக ஒரு ட்ரெஸ் வாங்கி அவங்களுக்கு போட்டு விட்டுட்டேன். கெஸ்ட்லாமும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. biryani யும் வந்துருச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கோவை ராவுத்தர் biryani ன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். ஒரு இருபத்தஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஃபோர் கேஜி வந்து வாங்கியிருக்கோம். யூஸ்வலாக எங்கள் மாமா வீட்டில் தான் வந்து biryani லாம் வந்து வாங்கி போய் சாப்பிடுவோம். இந்த தடவை வந்து எங்கள் அண்ணன் வீட்லேயே வந்து வச்சாச்சு. ஸோ எல்லாருமே இங்கே தான் வந்திருந்தாங்க. இந்த கோவை ராவுத்தர் biryani யில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலலாம் செய்கிற மாதிரி பச்சை சட்னி, கொத்தமல்லி புதினா சட்னி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது கூடவே boiled eggs, chicken sixty five, அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் வந்து ஆனியன் பச்சடி எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் தால்ச்சாவும் வந்துருந்துச்சு. பட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக தான் வாங்கணும் போல், அவங்களா வந்து கொடுக்கல, நம்ம காசு போட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். இந்த ஃபோர் கேஜி biryani யை பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி திரம்ஸ் கிட்ட வந்து வந்திருக்கு. நல்லா நிறையா மட்டன் போட்டு வந்து செஞ்சுருந்தாங்க. அவ்வளோ சாஃப்டாகவும் இருந்துச்சு. பட் அந்த biryani யில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்ம காரம். எல்லாருக்குமே வந்து பயங்கரமாக காரமாக தான் வந்து ஃபீல் பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் வாங்கியிருக்கோம். பட் எக்ஸ்ட்ராவாக வாங்கினதுக்கு நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஃபுல்லாக வந்து போன் தான் இருக்குது, மேலே கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இருக்குது, சிக்கனே உள்ளே வந்து இல்லை. நிறையா பீசஸ்லாம் அப்படி தான் இருந்துச்சு. மற்றபடி தால்ச்சாவும் biryani யும் சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் அந்த பம்கின்ல செஞ்சிருக்க ஒரு ஸ்வீட் பார்த்தீங்கன்னா அது ஹல்வா மாதிரிலாம் இல்லை, நம்ம தக்காளி பச்சடி ஒன்று செய்வாங்கல்ல அந்த டேஸ்ட்ல தான் எனக்கு வந்து இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பேர் இருந்தோம். One by one first boys, அப்புறம் கேர்ள்ஸ், அப்புறம் கிட்ஸ் எல்லாருமே சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. என்னோட மாமி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோடனே சாப்பிட்றதுக்காக சூப்பராக ஒரு மேங்கோல வந்து ஒரு புட்டிங் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மேங்கோ பிரெட் புட்டிங்னு சொல்லிட்டு. அவங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, குயிக் குக்கிங் பை நிஷான்னு சொல்லிட்டு. அதில் இந்த ஸ்வீட் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கதை பேசிட்டு அன்னைக்கு டே அப்படியே போயிடுச்சு. நிறைய biryani இருந்ததுனால நைட்டும் சாப்பிட்டுட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டோம். இது பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து கிளம்பியாச்சு ஷாப்பிங்காக. நேற்று biryani சாப்பிட்டதுனால இன்னைக்கு சிம்பிளாக எக் ரைஸோட வந்து முடிச்சுக்கிட்டேன். ஸோ எக் ரைஸ் சாப்பிட்டுட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் கிளம்பி வந்தாச்சு. எல்லாரும் சேர்ந்து தான் வந்து ஷாப்பிங் போக போகிறோம். எல்லாருமே ஊருக்கு போகிறதுனால எல்லாருக்குமே ஷாப்பிங்க்கான வேலை இருக்குது. ஸோ அப்படியே எல்லாரும் சேர்ந்தே போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இவங்களாம் போகிறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் சும்மா அப்படியே கூட ஜாலியாக போனேன். கியூஹெச் ஃபேஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் டிக்டாக்லலாம் பார்த்துருப்போம் நிறையா. ஸோ அப்போலேருந்தே இந்த ஷாப்புக்கு போகணுன்னு ஒரு ஆசை, அதுக்கு இப்போ தான் வந்து நேரம் கிடச்சிருக்கு. இந்த ஷாப்புக்கு மெயினாக எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோஆர்டு செட் வந்து இங்கே நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஸோ அதுக்காக தான் மெயினாக நாங்கள் வந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அங்கே ஒரு இடத்துல மட்டும் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. டுவெண்ட்டி திரம்ஸ் தான் வந்து ஒரு கோஆர்ட் செட்.
ஸோ அதுலேருந்தே நான் வந்து ஒன்று எடுத்துட்டேன். இது வரைக்கும் நான் கோஆர்ட் செட் வந்து போட்டதே இல்லை. ஸோ அங்கே நிறைய கவுன்ஸும் இருந்துச்சு. சரி, கோஆர்ட் செட் போட்டதுலேயே ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டேன். அங்கே நிறையா ஹிஜாப்ஸும் இருந்துச்சு. பட் அந்த ஸ்டோன் வச்ச மாதிரிலாம் ஹிஜாப்ஸ் இல்லை, எல்லாமே பிளெயின் ஹிஜாப்ஸ் தான். நிறைய பேர்த்துக்கு வந்து கோஆர்ட் செட்னா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். அது ஒன்றும் இல்லை, டாப்பும் பாட்டமும் ஒரே கலரில் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து கோஆர்ட் செட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே உள்ள கவுன்ஸ் எல்லாமும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து forty dirhams, forty five dirhams, fifty dirhams அந்த மாதிரி இருந்துச்சு. பட் மூணு வாங்கினா ஹண்ட்ரட் திரம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. பட் இந்த தடவை கவுன் எடுக்கிற மாதிரி எதுவும் வந்து ஒரு ஐடியா இல்லை, ஸோ எடுக்கல. அப்புறம் நிறைய அபாயாஸும் அங்கே இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஊருக்காரங்க போடுற மாதிரி இல்லாமல் ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போலாம் ஃபுல்லாக கவர்டாக இருந்தாலே போதும் போல், அதுதான் அபாயான்ட்டு ஆயிடுச்சு. அங்கே உள்ள கலர்ஸும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஹீல்ஸு, ஸ்லிப்பர்ஸ் அதெல்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள். ப்ரைஸஸும் ஓரளவுக்கு ஓகே தான், அஃபோர்டபுளாக தான் இருக்குது. குவாலிட்டியும் வந்து நல்லா இருக்குது. கியூஹெச் ஃபேஷன் வந்து ஷார்ஜாலையும் இருக்குது, அஜ்மான்லேயும் இருக்குது. ஸோ நியர்பையாக உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அங்கே கூட நீங்கள் போகலாம். அதே மாதிரி ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸும் அங்கே வந்து நிறையா இருக்குது. ஹேண்ட்பேக்கும் மூணு எடுத்தால் வந்து ஹண்ட்ரட் திரம்ஸ் மாதிரி வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து கராமால உள்ள டே டு டே போனோம். அங்கே நான் எதுவுமே வந்து வீடியோலாம் வந்து கவர் பண்ணல. அங்கே டே டு டேல ஷாப்பிங் முடிச்சுட்டு வரத்துக்கே ஒரு பத்து பதினொன்று ஆயிடுச்சு. அதுக்கடுத்து எல்லாத்துக்கும் ரொம்ப பசி வந்துருச்சு. தமிழ் ரெஸ்டாரண்ட் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு அப்புறமும் வந்து கிடைக்காம அதுக்கடுத்து ஒரு மலையாளி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். காக்கோ ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஆம்பியன்ஸும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபுட்டு வர வரைக்கும் டைம் பாஸ் ஆகிறதுக்காக சுடுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அது நானும் என்னும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். பட் ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. அதுக்குள்ளே ஃபுட்டும் வந்துருச்சு. ஸோ ஃபுட்டு வந்த பிறகு நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டோம். செம்ம பசி வேற. Manchow soup, mixed fried rice, parotta, கிரேவின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.